மக்களே அனைவருக்கும் வணக்கம். தங்கமலை பார்த்தீங்கன்னா நேற்று எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு காலையில் திடீர்னு அதிகரிச்சிருக்கு மக்களே. வாங்க எவ்வளோ அதிகரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல்ல வெள்ளி நூலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபா முப்பது பைசா. நேற்று விட இன்னைக்கு ஒரு ரூபா அறுபது பைசா அதிகரிச்சிருக்கு மக்களே. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய். கிலோவுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அதிகரிச்சிருக்கு மக்களே. வாங்க மக்களே, இன்னைக்கு கடுமையா அதிகரிச்ச தங்கத்தின் விலை பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய். கிராமுக்கு அறுபது ரூபாயும். ஒரு பவுன் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய். பவுனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் இன்னைக்கு ஒரே நாள்லயே அதிகரிச்சிருக்கு மக்களே. இப்படியே போனா கண்டிப்பா ஐம்பத்தி ஐயாயிரத்தை நாளைக்கு நாளானைக்கு நெருங்கிரும் போல இருக்கு மக்களே. வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய். நேற்று விட இன்னைக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு பவுன் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய். இன்னைக்கு ஒரே நாள்லயே ஐநூத்தி இருபது ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. சரி மக்களே, இந்நிலையில தங்கம் வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்கன்னா சற்று வெயிட் பண்ணுங்க மக்களே. தங்கம் விலை இன்னைக்கு கடுமையா அதிகரிச்சிருக்கு. நாளைக்கு விடுமுறை தினம் அப்படிங்கறதுனால குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு என்ன அப்படிங்கறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கம் வாங்கலாமா வேணாமாங்கிறது முடிவு பண்ணிக்கலாம். சரி மக்களே, வீடியோவை முழுமையா பொறுமையா பார்த்ததற்கு நன்றி.